ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த கூடைங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கலர்ஸில் போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்குது. இது ஒரு ஆர்டருக்காக போட்டிருக்கிறேன். இதுக்கு எல்லாமே ஒயிட் காம்பினேஷன் போட்டிருக்கிறேன். எல்லா கலருக்குமே ஒயிட் காம்பினேஷன் போட்டிருக்கிறேன் பாருங்கள். நல்லா அருமையாக வந்திருக்குது கூட. ஃபினிஷிங்கெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது போடுறவங்களுக்கு தான் அதனுடைய வருத்தம் என்னன்றது தெரியும், சரிங்களா? போடுற அத்தனை பேருக்கும் கை எப்படி இருக்குது, நம்ம ஒரு தொழிலாக செய்கிறோம் இதை பாருங்கள். முதல்ல வந்து கைத்தொழில்களை எப்போவுமே ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் நல்ல கலர்ஸ் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். எல்லாமே வந்து ஒயிட் காம்பினேஷன் போட்டிருப்பேன். ரொம்ப அருமையான கலருங்க. இது எல்லாமே சன் பிராண்டு டீலக்ஸ் ஒயருங்க. இந்த பிங்க்கும் ஒயிட்டும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் கலரு. இதில் ஒரு 5-6 கலர் கொடுத்துருப்பேன். இதில் 25 கூட இருக்குது. இதுக்கு எல்லாமே சிங்கிள் ஹேண்டில், சிங்கிளில் கலரில் போட்டிருக்கிறேன் ஹேண்டிலு. இதனுடைய அளவுகள்லாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன் நான். இது வந்து 16 நீளம் 16 வச்சுருப்பேன். அகலம் வந்து 8 போட்டு இந்த 4 4 பேட்டர்னில் போடுறோம் பார்த்திங்களா, அது போட்டிருக்கிறேன் க்ராஸில். இந்த ஒயிட்டு காம்பினேஷன் போட்டால் எல்லா டார்க் கலருக்கும் வந்து ஒயிட் காம்பினேஷன் போட்டால் நல்லா இருக்குது. இதனுடைய அளவு பாருங்கள். 5.75 ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 5.75 ஸ்கேல் எடுத்துக்கின்னு 16 கட் ஒயர் வெட்டிக்கோங்க. பேஸ் வந்து சிங்கிள் கலரில் போட்டுட்டு சைடில் நம்ம போடுறது வந்து நமக்கு க்ராஸில் வருது பார்த்திங்களா, அந்த பார்ட்ரு வர்றதுக்காக 4 நாளாக பிரித்து ஒயிட் காம்பினேஷன் போட்டிருக்கிறேன். நமக்கு இந்த அரும்பரும்பாக வராமல் அப்படியே இருக்கணுன்றதுக்காக போட்டிருக்கிறேன் நான். அரும்பரும்பாக வந்தால் கொஞ்சம் குறுகிடுது கூட. இப்படி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே லெவலில் இருக்கும். அதுக்காக நான் எப்போவுமே இந்த மாதிரி போடுவேன். இதில் வந்து நல்லா தேங்காய் பழம் நல்லா எல்லாமே வச்சுக்கலாங்க. தேங்காய் பழம் எல்லாமே வச்சுக்கின்னு கோயிலுக்கு கொண்டு போகலாம். லஞ்ச் பேக்காகவும் பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்க கேட்டிருக்குறாங்க. இந்த ஹேண்டிலுக்கு வந்து 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஒயரும் 4 அடி எடுத்துருக்குறாங்க. 3 ஒயர் ஹேண்டிலு உள்ளே ஒயர் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே 2 ஒயர் கொடுத்து போட்டிருக்கிறேன். சொருகுந்தெல்லாம் நல்லாயிருக்கும் பாருங்கள். நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லா கூடைக்குமே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ரொம்ப அருமையாக வந்திருக்குது இந்த கூடை. இது வந்து ஒரு 3 நாளில் போட்டிருக்குறாங்க அந்த கூடைங்களை. 3 நாள், இன்றைக்கியோட 4 நாள் ஆயிருக்குதுங்க. இன்றைக்கி இதை அனுப்ப போகிறேன் நான். 4 நாளில் இந்த கூடை போட்டேன் நான். இது நான் மட்டுமே செய்கிறது தான். இன்னொரு பிள்ளையும் ஒரு 8 கூடை போட சொல்லியிருந்தேன், போட்டாங்க. இது வந்து திடீர்னு கொடுத்த ஆர்டர்ஸ் இது. அதனால் இன்னொரு ஆர்டர் செஞ்சுன்னு இருக்கிறேன். அதில் இப்போ அது கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்தேன். அவசரத்துக்கு முன்னே போட்டு கொடுத்தேன் பார்த்தீங்களா, அவங்களே கேட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக வந்திருக்குது. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். டீலக்ஸில் நம்ம சன் பிராண்ட் ஒயர் தாங்க. இந்த ரெட்டு வந்து நல்ல அருமையான ரெட்டு வந்திருக்குதுங்க இந்த டைமு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சிவன் கண் பேகு, நெல்லிக்காய் முடிச்செல்லாம் போட்டோம்னா அருமையாக இருக்கும். வயசும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இந்த கூடைங்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.